வணக்கம் அன்பர்களே, வேதாத்திரிய சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்றைய உண்மை விளக்க தத்துவத்தை காண்பதற்கு முன்பாக தவம் இயற்றுவோம். மனதை இயல்பான நிலையில் வைத்துக்கொண்டு அமர்ந்து கொள்ளுங்கள். நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி அவர்களுக்கு வணக்கம். தவம், நித்தியானந்த தவம். மனதை இயல்பாக வைத்துக்கொண்டு ஆரம்பிக்க வேண்டும். மூலாதாரத்திலிருந்து மனதை செலுத்தி தண்டுவடத்தின் வழியாக மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம் வர வேண்டும். மூச்சை இழுக்கும் பொழுது துரியம், மூச்சை விடும் பொழுது துரியத்திலிருந்து உடல் முழுவதும் அந்த ஆற்றல் பரவி நிரம்புவதாக நினைத்துக் கொள்ள வேண்டும். உச்சி முதல் உள்ளங்கால் வரை தவ ஆற்றல் பரவட்டும். மனம் மூச்சு இரண்டும் ஒன்றாக கலந்து தவம் செய்ய வேண்டும். இப்பொழுது மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம், மூச்சு விட்டுக்கொண்டே உடல் முழுவதும் ஆற்றல் பரவட்டும்.
தவத்தை நிறைவு செய்கிறோம். சங்கல்பம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்த்து. அன்பும் கருணையுமாய் எங்கும் நிறைந்துள்ள இறை ஆற்றலினால் எண்ணம், சொல், செயல் திருத்தம் கொண்டு அன்பு, பண்பு, கருணையோடு மக்கள் வாழ வேண்டும். உடல் நலம், மனவளம், பொருள் நிறைவு அடைய வேண்டும். பருவம் வந்த அனைவருக்கும் பிரம்ம ஞானம் கிடைக்க வேண்டும். ஓருலக கூட்டாட்சி, உலக சமாதானம் மலர வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இனி உண்மை தத்துவ விளக்கத்தை காணலாம். நன்றி.
மனிதன் என்பவன் ஆறாவது அறிவின் எழுச்சி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் மனிதனாக வந்த பிறகும் பேரமைதிக்கு உரிய ஆறாவது அறிவு முதலிலேயே வளர்ச்சி பெறுவதில்லை. இச்சிறந்த நிலையான ஆறாவது அறிவு புலன் உணர்ச்சிகளிலேயே முடக்கப் பெற்று இயற்கை வளங்களை உருமாற்றியும் நிலைமாற்றியும் அழகுபடுத்தியும் துய்க்கும் ஆற்றலாகச் செயல்படுகிறது. எதற்காக மனிதனின் எழுச்சியும் பரிணாமமும் ஆறாவது அறிவும் ஏன் என்ற தேடுதலும் இத்தனை உயிரின பரிணாமத்தின் உயர்வில் வந்த மனித உருவின் நோக்கம் அறிவிற்கு எட்டவில்லைதானே?
உண்மையை தேடுதலும் நோக்கம் அறிதலும் இல்லை என்பதால் புதிய புதிய பொருட்களை உற்பத்தி செய்தல், அனுபவித்தல் என்பதில் பெரும் உணர்ச்சி மயக்கத்தாலும் விளைவறியாது பல செயல்களை புரிந்து அவை பழக்கப் பதிவுகளாகவும் எண்ணப் பதிவுகளாகவும் பரம்பரை குண அமைப்பாகவும் களங்கங்களை மனிதன் ஏற்படுத்திக் கொள்கிறான். மேலும் எந்த உணர்ச்சியையும் துய்க்கும்போது விழிப்பு நிலையின்றி புலன் மயக்கில் இருப்பதால் அதேவித துய்ப்பில் ஆசை பெருகிக் கொண்டே இருக்கும். இதனால் நிறைவு ஏற்படுவதில்லை. இவை நமக்கு என்ன செய்கிறது?
இந்த நிறைவு பெறாமை, பாவப்பதிவுகள், மனிதனாக வந்த நோக்கம் அறியாத மயக்க நிலை, இம்மூன்றும் மனித அறிவின் முதற் பகுதியில் உயிர் களங்கங்களாக அமைகின்றன. துன்பங்களும் வாழ்க்கை சிக்கல்களும் சோர்வும் பெருகுகின்றன. இங்குதான் மனிதன் சிந்திக்கிறான். இங்குதான் இயற்கைக்கும் அறிவிற்கும் உள்ள தொடர்பு சிறிது சிறிதாக விளங்குகிறது. விழிப்புணர்வு பெற்று உடலுக்கும் உயிருக்கும் அறிவிற்கும் உள்ள தொடர்பை உணர்கிறான். உடல் நலம் மனவளம் பெருக்கிக் கொண்டு உடல் நல மன அமைதியினை பாதுகாக்கவும் அக்கறை உண்டாகிறது.
அதன் வழியாக மனிதனின் ஆற்றலும் பெருகுகிறது. விழிப்பு நிலையில் உலக இன்பங்களை துய்த்து அறிவை பெருக்கி நிறைவு பெறுகிறான். பொருள் மயக்கத்திலிருந்து விடுபடுகிறான். இயற்கையோடு ஒத்த தன்மையில் தனக்கும் பிறர்க்கும் தற்காலத்துக்கும் பிற்காலத்துக்கும் உடலுக்கும் அறிவிற்கும் துன்பம் விளையாத முறையிலும் அளவிலும் செயலாற்றி பழிச்செயல்களை விளங்கிக் கொள்வதோடு மட்டுமின்றி முன்னம் அறியாமையால் அமைந்த பழிச்செயல் பதிவுகளையும் மாற்றிக்கொள்கிறான். பொருள் மயக்கமும் பாவப் பதிவுகளும் போன பின் உயிரின் நிலை என்ன?
தன்னுடைய களங்கத்திலிருந்து தூய்மையடைந்து விட்டது என்பதுதான் அதன் உண்மை நிலை. பேரறிவு ஒளிவிடத் தொடங்குகின்றது. இந்த அறிவின் ஒளியிலே தனது மூலமாகிய மெய்ப்பொருள் நிலையை உணர்ந்து கொள்கிறான். உணர உணர உணர்ந்ததில் நிலைக்க நிலைக்க அவனும் மெய்ப்பொருளாகவே விளங்குகிறான். ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவப் பேரறிஞரின் விளக்கம் இத்தகைய பேரறிவின் அமைதி நிலையினைத்தான் விளக்குகிறது. அமைதியும் நிறைவும் பெற்றவன்தான் உண்மையான அமைதிக்கு வழிகாட்ட முடியும். அவரே குருவுமாவார். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.